கடன் வாங்குவதில் சூப்பர் முதலமைச்சர் இந்தியாவில் பல மாநிலம் இருக்குது அதுல போன ஆண்டு கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு எல்லாம் கடன்காரன் ஆக்கிட்டார் இவரை முதலமைச்சர் ஆக்கி எல்லாம் கடன்காரன் ஆக்குறது மிச்சம் இந்த கடன்லாம் நீங்க தாங்க கட்டி ஆகணும் நாங்க நீங்க எல்லா தலையிலையும் வந்து விடிய ஏதோ வந்த கூட்டத்துக்கு போனோம்னு நினைச்சிடாதீங்க

வரி உயர்ல வசூல் பண்றாங்க குடி வரி உயர்வு குப்பைக்கு வரி போட்டாங்க அது பாக்கி ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றப்பட்டு விட்டார் இப்படி வரி மேல் வரி போட்டு மக்கள் இடத்துல இந்த கடன் வாங்கின தொகையெல்லாம் வசூல் பண்ணுவாங்க என்பதை நாம எண்ணிப்பாக்க வேண்டும் இப்படிப்பட்ட அரசாங்கம் தொடர வேண்டுமா சொல்லுங்க தொடர வேண்டுமா